கூட பழகுனவங்க, அதாவது நம்ம கூட இருந்த சொல்லி சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
கடகம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடகம் ராசிக்குரிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்ப்போம். புனர்பூசம் ஒத்துழைப்பான நாள். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் செயல்களில் மற்றவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியிடம் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். சக ஊழியர்களுடன் இணைந்து செயல்படுவது நல்லது. திட்டமிட்ட பணிகள் வெற்றிகரமாக முடியும். தொழில் வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகள் பற்றி சிந்திக்கலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். போட்டியாளர்களுடன் நல்ல உறவு வேண்டியது அவசியம். குடும்பம் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உறவினர்களின் ஒத்துழைப்பால் சில வேலைகள் எளிதாக முடியும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சமாளிக்க முடியும். உடல் நலம். மன அழுத்தம் குறைய தியானம் செய்யலாம். உடல் சோர்வு அதிகரிக்கக்கூடும். சரியான ஓய்வு அவசியம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளவும். பரிகாரம்: சந்திரனுக்கு அபிஷேகம் செய்யலாம். பசு மாட்டிற்கு உணவு வழங்கவும். பூசம் ஆதரவான நாள். இன்று பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும் நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். பணியிடம் உங்கள் திறமைகளை நிரூபிக்க இது நல்ல நாள். மேலதிகாரிகள் உங்கள் பணியை பாராட்டுவார்கள். பணிச்சுமை இருக்கும், ஆனால் அதை சமாளிக்க முடியும். வேலைக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி இருக்கும். நீண்ட கால முதலீடுகளுக்கு இது நல்ல நேரம். குடும்பம் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். உறவினர்கள் உங்கள் ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்களிடையே மனக்கசப்பு ஏற்பட்டிருந்தால் அது நீங்கும். உடல் நலம். ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளுங்கள். மனநிலை அமைதியாக இருக்கும். தலைவலி, மன அழுத்தம் போன்றவை வரலாம், கவனிக்க வேண்டும். பரிகாரம்: சந்திரனை வழிபடவும். ஓம் சோம் சோமாய நம என்ற மந்திரம் ஜபிக்கவும். ஆயில்யம் சிந்தித்துச் செயல்படவும். இன்று ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகவல் மற்றும் முடிவுகளில் கவனம் தேவை. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பணியிடம் அலுவலகத்தில் முக்கிய முடிவுகளை எடுத்தால் அதில் கவனம் தேவை. மற்றவர்களுடன் ஒத்துழைத்தால் நன்மை கிடைக்கும். புதிய பொறுப்புகளை ஏற்கும் முன் நன்றாக சிந்திக்க வேண்டும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க இது சிறந்த நேரம். தொழில் வியாபாரத்தில் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். மற்றவர்களின் ஆலோசனைகளை கவனமாக கேட்கவும். முதலீடுகளில் அவசர முடிவுகளை தவிர்க்கவும். பணவரவு இருக்கும், ஆனால் செலவுகளையும் கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களுடன் நல்ல தொடர்பு வைத்துக் கொள்ளவும். குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம், திட்டமிட்ட செலவுகள் அவசியம். உடல் நலம். தூக்கமின்மை ஏற்படலாம், சரியான ஓய்வு அவசியம். உணவு கட்டுப்பாடு அவசியம். மன அழுத்தத்தை குறைக்க யோகா செய்யலாம். பரிகாரம். சந்திர பகவானுக்கு அபிஷேகம் செய்யலாம். பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபடவும்.